பெரியாரை வந்து பெருமையாக பேசியிருந்தா ஏற்கிறீங்க. பெரியார் பேசாத ஒன்றும் பேசல. பெரியார் மண்ணுனா என்ன? எப்போ வந்து பெரியார் மண்? பெரியார் புதைக்கப்பட்ட மண் இது, அவ்வளோதான்.
பெரியார் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சாவர்கர் தான் என்னுடைய அடையாளம்ன்றது அடுத்த நிதியை நோக்கி அவர் நகர்ந்திருக்காரு.
ஏன் பெரியார் எதிர்த்து ஆர்எஸ்எஸ் கூட தான் இருக்கணுமா? எங்களுக்கு சுய அறிவு இல்லையா? நாங்கள் ஆரியத்தை எதிர்க்கிறோம், நீங்கள் வீரியமாக எதிர்க்கிறீங்களா? நீங்கள் சொல்ல உங்களுக்கு திராணி இருக்கா?
பெரியார், அம்பேத்கர் இவங்க ரெண்டு பேருமே ஒரே நேர்கோட்டில் பயணித்தவங்க. தமிழ் தேசியத்தில் வந்து பெரியார் பண்ண புரட்சி என்பது மிகப்பெரிய ஒரு புரட்சி.
இங்க என்ன சொன்ன கர்ப்பப்பை எடுத்துடணும். எந்த பெரியார்ஸுமே கர்ப்பப்பை எடுத்துடலையே, விரல் வெட்டி அன்னி காமிட்டேன்னா இப்போ நானும் பெரியார் அதுக்காக அது மாதிரிலாம் இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் திராவிடம் என்றால் என்னன்னு இது வரைக்கும் சொல்ல கிடையாது. அப்ப சொல்லாத திராவிடத்தை ஒருத்தர் நிறுவி இருக்கிறார் அப்படின்னா அவர் எதுக்கு எங்களுக்கு?
அவருடைய பண்பாடு வேறு, எங்களுடைய பண்பாடு வேறு. அதை விளக்கி வைக்கிறதுக்காக மட்டும்தான்
சொல்லி ஆமக்கறி சாப்பிட்டேன், ஆம ஓட்டில் பயணிச்சேன், பிரபாகரன் அவர்கள் வந்து எனக்கு உணவு சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு சமையல்காரன் மாதிரி அவர் சித்தரிச்சு சொல்றாரு. அவர்
அவர் ஸ்ரீலங்கா போனா உனக்கு என்ன, போகலைன்னா உனக்கு என்ன, ஆமகரி சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடலைன்னா உனக்கு என்ன, தலைவரோட இருந்தா உனக்கு என்ன, இல்லைன்னா உனக்கு என்ன?
பெரியார் இல்லைன்னா பெண்களே கிடையாது. பெண்கள் விடுதலைக்காக பெரியார் எவ்வளோ நிறைய போராடி இருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வெறும் பகுத்தறிவாளருக்கு மட்டும் இல்லாம ஒரு சாதாரண மனிதர் கூட எல்லாருக்குமே தெரியும் பெரியார் எப்படி என்னன்னு சொல்லிட்டு.
பெரியார் அது மாதிரி ஒரு பேசிட்டாரு, அதனால வந்து நீங்க ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுங்க, பேசுங்க. பேச்சுரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல, பேசுங்க.
பெரியாருடைய எல்லா கருத்தையும் மக்கள் மத்தியில சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அதனால தான் கடைசி வரைக்கும் பெரியார் தேர்தலில் நிற்கிறார்.
ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி நோக்கியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கியும் அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்து கட்சியிலேருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு கட்சியிலேருந்து கூட்டம் கூட்டமாக தொண்டர்கள் பிரிகிறாங்கன்னா,
ஒரு ரெண்டு வாரங்களாக பெரியார் குறித்து ஒரு சர்ச்சைகள் சீமான் பேசினது தொடங்குது. முதல்ல பெண் பெரியார் குறித்து விமர்சனமா தொடங்குனது, இப்ப பெரியாரா பிரபாகரனா அப்படின்னு பேசினாரு. இப்ப பெரியாரே வெறும் மண்ணு தான், பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரு ஒரு திரைப்படத்துறையிலேருந்து வந்தவர். அவர் கதாசிரியரே வந்து இந்த விஷயங்களை இப்படி பேசுறதே வந்து தவறு. அதாவது பெரியார், அம்பேத்கர் இவங்க ரெண்டு பேருமே ஒரே நேர்கோட்டில் பயணித்தவங்க. தமிழ் தேசியத்தில் வந்து பெரியார் பண்ண புரட்சி என்பது மிகப்பெரிய ஒரு புரட்சி. அந்த புரட்சியால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு ஜட்ஜியாவோ ஒரு டாக்டராவோ ஒரு கலெக்டராவோ ஆனதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் பெரியார் தான். அது சீமானே வந்து ஒத்துக்கினா கூட அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க அதை ஒத்துப்பாங்க. ஆக அவர் சொல்றதை வந்து நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் இது தமிழ் தேசிய மண்ணில் வந்து பெரியாரை வந்து ஒதுக்கி யாராலுமே அரசியல் பண்ணவே முடியாது. ஏன்னா பெரியாருடைய சிந்தனைகள் வந்து எத்தனை நூற்றாண்டு காலம் ஆனாலும் அது அழிய அழியாது. அம்பேத்கர் எப்படி இடஒதுக்கீடு வந்து முக்கியமானது என்று போராடி சட்ட அமைச்சராக இருக்கும்போது தலித்துகளை வந்து ஓரம் தள்ளக்கூடாது, மற்றவங்களை யாருக்கும் அந்த பாதிப்பு வரக்கூடாது, எப்படி தன்னுடைய அரசியல் ஆசானா இருந்து அந்த நுணுக்கமான விஷயங்களை சட்ட அமைச்சராக இருக்கும்போது அது எப்படி பதிவு பண்ணாரோ அது போல பெரியார் இங்கே வந்து அந்த அளவுக்கு பெண்களுக்காகவோ சமூக நீதிக்காகவோ அவர் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்.
பெரியார் குறித்து அவர் அவதூறு பரப்புவது முற்றிலுமே அது எல்லாருக்குமே தெரியும். அது ரொம்ப தவறான விஷயம். அவரோட நெருக்கடி காரணமா அவர் கட்சியிலேருந்து நிறைய விலகுற, நிறைய தொண்டர்கள் விலகுற காரணமா, அவருக்கு நெருக்கடி காரணமா அது ஒரு ஆயுதத்தை ஆயுதமா எடுத்துக்கிறாரு. எடுத்து அவர் பெரியார் சொல்லி தான் அவர் வந்தாரு. ஏன்னா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் நல்லாவே தெரியும். ஸோ பெரியாரை சொல்லி தான், அவர் பேர் சொல்லி தான் நிறைய கூட்டங்கள்ல கூட்டங்கள் நிறைய பேசி பேசி தான் அந்த தொண்டர்களை உருவாக்குனாரு. அது மூலமா தான் கட்சியே வந்தது. இப்போ வந்து அவரோட கொள்கையெல்லாம் மாறினனால இப்போ வந்து பெரியார் பற்றி அவர் சொல்றது எல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. பெரியார் இல்லைன்னா பெண்களே கிடையாது. பெண்கள் விடுதலைக்காக பெரியார் எவ்வளோ நிறைய போராடி இருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வெறும் பகுத்தறிவாளருக்கு மட்டும் இல்லாம ஒரு சாதாரண மனிதர் கூட எல்லாருக்குமே தெரியும் பெரியார் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவரோட கருத்து வந்து சுற்றிலும் முற்றிலுமா அது வந்து மறுக்கப்பட வேண்டியது.
அதாவது பெரியாரை வந்து பெருமையா பேசியிருந்தா ஏற்கிறீங்க, பெரியார் பேசாத ஒன்றும் பேசல. நீங்க ஏன் மறைக்கிறீங்க? ஒரு தலைவன் வாழ்ந்தானா அவங்க வந்து திறந்த புத்தகமா இருக்கணும், அவருடைய கருத்துக்கள் எல்லாமே பேசப்பட வேணும் இல்லைங்களா? பெரியார்னா உரிமைகளுக்காக போராடினார், போராடு பெற்று தந்தார் இல்லைங்களா? அவருடைய பேசுனதே நீங்க வந்து மறைக்கிறீங்களே ஏன்? அப்புறம் என்ன பேச்சுரிமை இருக்கு? பெரியார் மண்ணுனா என்ன? எப்போ வந்து பெரியார் மண்ணு? பெரியார் புதைக்கப்பட்ட மண் இது, அவ்வளவுதான். அப்படி வேணா ஏத்துக்கலாம். அண்ணன் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இதை வந்து வள்ளலார் மண், வள்ளுவர் மண், இது மாதிரி எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் இருந்திருக்காங்க. நீங்க திடீர்னு வந்து முழுக்க முழுக்க த தமிழருடைய வரலாற்றை வந்து நீங்க மறைச்சு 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 மறைச்சே நீங்க வந்து ரொம்ப மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறேன். அந்த காலகட்டத்துல அதை எடுத்து பேச தலைவர்கள் ரொம்ப கம்மியா இருந்தாங்க, புரியுதுங்களா? அதை வந்து அது அண்ணாதுரை ஏன் வெளியே வராரு? பெரியார் வந்து முரணா பேசுறாரு, மக்கள் ஏத்துக்கல. பெரியாருடைய கருத்தை மக்கள் ஏத்துக்கல, அதான் உண்மை. நீங்க ஒரு பிம்பமா கட்டமைச்சிங்க. அண்ணாதுரை அதுல இருந்து வெளியே வந்து இது வந்து தமிழ் மண்ணு, தமிழுடைய இலக்கணம், இலக்கியம், மற்ற கதைகள்லாம் எல்லாமே வந்து சிறப்பு தமிழுடைய புகழை பேசினாரு, மன்னர் பெருமை பேசினாரு, இலக்கண இலக்கியங்களை பேசி வந்து மக்களுக்கு புரிய வச்சாரு. அந்த உணர்வுகளை புரிஞ்சுட்டு அவர் செயல்பட்டார். அதனால நம்ம போற்றி கொண்டாட வேண்டியது இங்க அண்ணாதுரை தான். பெரியார் உண்மையில மண் மண்ணு தான்.
ஒரே காரணம் தான், அவருக்கு வந்து ஏற்கனவே ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளில் வாழ்கிற ஈழத்தமிழர்களோ புலம்பெயர்ந்த தமிழர்களோ அவருக்கான நிதியை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. இப்போ அடுத்த கட்ட நிதியை நோக்கி போகிறதுக்கு தான் ஆர்எஸ்எஸ் நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாவர்கர் வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. பெரியார் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு சொல்றதுக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லி சாவர்கர் தான் என்னுடைய அடையாளன்றது அடுத்த நிதியை நோக்கி அவர் நகர்ந்திருக்கார். அதுக்கு ஏற்கனவே இங்கே வந்து இந்து மதவெறி சக்திகளோ பிரிவினை சக்திகளோ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கால் பதிக்க முடியாமல் இருக்கும்போது ஏற்கனவே பெரியாரை பேசினதே சீமானை வச்சு இந்த பெரியாரை அங்கேருந்து அகற்றணும், அதுக்கு பிம்பத்தை பிரபாகரனா பெரியாரான்ற பிம்பத்தை வச்சு பிரபாகரன்ற அந்த ஈழ உணர்வு இருக்குல்ல எங்கள் மக்கள்கிட்ட, தனியே இங்கே தமிழ் தனி தமிழ்நாடு இங்கே வாங்க முடியாது. ஆனால் அங்கே தமிழருக்கு ஒரு நாடு கிடைக்குதுன்னு இங்கே இருந்தால் தமிழெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த மிகப்பெரிய போராளியான தேசிய தலைவர் பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை அகற்றலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பெரியாரால தான் தேசிய தலைவர் பிரபாகரனை நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது.
முதல்ல ஒரு சித்தாந்தம் எங்ககிட்ட இருக்குது, அதை நிறுவியவர் பெரியார்னு சொல்லி திமுகவும் திராவிட கட்சிகளும் சொல்லிட்டு இருக்குது.
முதல்ல அவர் சொன்ன சித்தாந்தங்களை இவங்க நிறுவி இருக்கிறாங்களா? நிறுவாத சித்தாந்தங்களுக்காக இவங்க வந்து பெரியார் மன்னன் சொல்லிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து நாங்கள் களத்திலையும் எல்லா விதமான ஊடகத்திலையும் நாங்க கேட்கிறோம், திராவிடம் என்றால் என்ன, திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் திராவிடம் என்றால் என்னன்னு இது வரைக்கும் சொல்ல கிடையாது. அப்ப சொல்லாத திராவிடத்தை ஒருத்தர் நிறுவி இருக்கிறார் அப்படின்னா அவர் எதுக்கு எங்களுக்கு?
பெரியாரை குறித்து விமர்சனம் பண்ணாலே அவங்க ஆர் எஸ் எஸ் உடைய இன்னும் விலை போனவங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும்?
நீங்கள் சொல்றது நியாயமான கேள்விதான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினான்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக சீமான் அவர்கள் வந்த பிறகு அவர் பெரியாரை தூக்கி பிடித்து பேசியதும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பெரியாரை பேசித்தான் அந்த கட்சி வளர்ந்தது. விடுதலை புலி பிரபாகரன் அவர் ஈழத்தை பற்றி பேசித்தான் அந்த கட்சி வளர்ந்ததை ஒழிய இப்பொழுது பெரியாரை அவர் விமர்சிப்பதற்கு காரணம் எல்லா மீடியாக்களும் எல்லா மக்களும் நம்மளை திரும்பி பார்க்க வேண்டும், அதில் ஒரு ஆதாயம் தேட வேண்டும். அவருக்கு இப்போ வந்து குடும்பம்னு ஒன்று வந்துருச்சு. குடும்பம்னு ஒன்று வந்ததுலேருந்து அவரோட நிலைன்றது நிலைப்பாட்டுன்றது எல்லாமே டோட்டலாக மாறிச்சு. நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி நோக்கியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கியும் அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்து கட்சியிலேருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு கட்சியிலேருந்து கூட்டம் கூட்டமாக தொண்டர்கள் பிரிகிறாங்கன்னா அவர் சரியில்லைன்றதான் அர்த்தம். ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஒரு கலை தலைவர் என்பது அந்த தலைமை சரியில்லைன்றதுனால தான் கூட்ட கூட்டமாக போறாங்க. அவர் தொடர்ச்சியா இப்போதான் பெரியாரை வந்து தொடர்ச்சியாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. அவர் நினைக்கிறாரு பெரியாரை விமர்சிச்சா ஈரோட்டில் வந்து நம்ம வாக்குகளை பெறலாம், ஆர்எஸ்எஸ்ஸின் வாக்குகளை பெறலாம், பிஜேபியின் வாக்குகளை பெறலாம் என்று நினைக்கிறாரு. ஏழு சதவீதம் வாக்கு ஏதோ கட மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு சதவீதம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜீரோவாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி என்பதை இந்த தமிழகத்தில் இருக்க போவதில்லை என்பதற்கு இது ஒரு முன் உதாரணமாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஆஹ் முதல்ல சீமான் அவர்கள் உறவு முறையை பத்தி பேசுறாரு. அதுக்கு எந்த சான்றுகளும் இதுவரையும் இல்லை. முதல்ல நாட்டுடைமை ஆக்கணும்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றம் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்றாங்க. பேசியதுக்கான ஆதாரமே சொல்லாம ஒரு அவதூறத்தனை செஞ்சிருக்கிறாரு. அதுல இருந்து இது தொடங்குது.
கொடுக்கப்பட்ட அவத ஆதாரங்களுக்கு இவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்? அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு ஆதாரங்களை கோர்ட்ல சமைக்கிறோம் சமர்ப்பிக்கிறோம் சொல்லியிருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம் இல்ல ஆதாரம். இந்த மாதிரி எல்லாம் பெரியார் பேசியிருக்காரு, காட்டு மிராண்டி மொழின்னு பேசியிருக்காரு, தமிழை இழிச்சவயன் பேசியிருக்காரு, தேவதாசிகளையும் தமிழர்களையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்காருன்னு சொல்லி ஆதாரம் கொடுத்திருக்கிறோம் இல்ல. அந்த ஆதாரங்களுக்கு இவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? ஒன்று. இரண்டாவது, ஆதாரம்னு ஒருத்தன் கேட்கறான் அப்படின்னா சொல்லியிருக்கிற, நான் சொன்னதுக்கு உங்கள்கிட்ட விட்னஸ் இருக்குதா, அதான் கேட்கறான்னு அர்த்தம்.
பெண்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்றாரு. ஏன்னா கர்ப்பப்பையெல்லாம் தூக்கி போடணும் அப்படின்னு பெரியார் சொன்னாரு. இது மாதிரி பெரியாரிஸ்டுகள் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு.
அதாவது என்னன்னா, பெரியார் வந்து பெண்களை வந்து கர்ப்பப்பை எடுத்தே ஆகணும் அது மாதிரி எல்லாம் எந்த ஒரு இதுவும் சொல்லலை. என்னன்னா, அந்த காலத்துல வந்து பெண்கள் பெண் அடிமைத்தனம் ரொம்ப இருந்துச்சு. பெண்கள் வந்து வெளியே வராம பெண்கள் வெறும் குழந்தை பெற்றுக்கிற ஒரு மிஷினா மட்டும்தான் கருதப்பட்டாங்க தவிர பெண்கள் விடுதலைக்காக பெரியார் என்ன சொன்னார்னா, ஆஹ் பெண்கள் ரொம்ப அடிமையா இருக்காங்க, அதனால எதுக்கு உங்களுக்கு கர்ப்பப்பை வெட்டி எறிங்கன்னு ஒரு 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 வந்து அந்த ஒரு அந்த ஒரு எமோஷனலா சொன்னாரே தவிர பெண்கள் குழந்தைய பெற்றுக்க கூடாது, முடி வெட்டிக்கிட்டு நீங்க வெளியே வரணும் அது மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் சொல்றாரு. பெண்கள் வந்து எதுக்கு குழந்தை பெற்றுக்கிறாங்க? ஆண் வாரிசு வேணும், வெ- வெறும் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு சமையல் கட்டிலேயே இருக்கணுன்றதுக்காக தான் வந்து பெண்கள் அந்த காலத்தை வச்சிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அப்படிதான் நிறைய வீட்டில் அப்படிதான் இருக்குது. ஸோ அதனால அவர் என்ன சொன்னார்னா, அந்த ஒரு கோ- கோவத்துல தான் பெண்கள் எதுக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே வாங்க, வந்து நீங்க போராடுங்க, நீங்க உங்களுக்கான உரிமையை நீங்க தான் பேசணுன்றது அந்த ஒரு கோணத்துல அவர் சொன்னாரு. நீங்க அதுக்காக வந்துட்டு இவங்க பெரியாரை வந்து ஒரு தப்பா வந்து போட் இது போர்ட்ரே பண்ணணுன்றதுக்காகவே இவங்க என்ன சொன்ன, கர்ப்பப்பை எடுத்துடணும். எந்த பெரியார்ஸுமே கர்ப்பப்பை எடுத்துடலையே, ஏ விரல் வெட்டி அன்னைக்கு காமிட்டேன்னா இப்ப நானும் பெரியார் தான், அதுக்காக அது மாதிரிலாம் இல்லை. இது வந்து பெரியார் மீதான ஒரு பழி சுமத்தணுன்றதுக்காகவே இது மாதிரி அவர் சொன்ன ஒரு ஒரு எமோஷனலா பேசின ஒரு விஷயத்த வந்து இவ்வளோ பொய்யா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
பெரியார் எதிர்ப்பின் மூலமா ஒரு ஆர் எஸ் எஸ் வழியை நோக்கி சீமான் போகிறார் அப்படின்னு சொல்றாங்க.
உங்
பெரியார் எதிர்ப்பு மூலியமா ஒரு ஆர் எஸ் எஸ் வழியில நாம் தமிழர் கட்சி போகுதா?
ஏன் பெரியார் எதிர்த்து ஆர்எஸ்எஸ் கூட தான் இருக்கணுமா? எங்களுக்கு சுய அறிவு இல்லையா? நாங்கள் ஆரியத்தை எதிர்க்கிறோம், நீங்கள் வீரியமாக எதிர்க்கிறீங்களா? பிஜேபி கூட எக்காலத்துக்கும் கூட்டம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஆனால் எத்தனை முறை சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்ல உங்களுக்கு திராணி இருக்கா?
பிரபாகரன் அவர்களையோ விடுதலை புலிகளையோ ஏற்றுக்கொள்ளாத பிஜேபி, அண்ணாமலை, எச் ராஜா போன்றவங்க இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு என்ன உதவினா நான் வந்து தருவேன், நான் உதவி செய்வேன் அப்படிங்கிறாங்கல்ல.
ம் ம்
இப்ப ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு உதவிகரமா சீமான் அவர்களுடைய பரப்புரை இருக்கா?
ஏற்றுக்கினாரா? அண்ணன் ஏற்றுக்கிட்டாரா? உதவி செஞ்சுட்டாங்களா? அது அவங்களுடைய கருத்து. அண்ணன் பேசின அண்ணனுடைய கருத்து, அவங்க சொல்றது அவங்களுடைய விருப்பம், கருத்து சொல்றாங்க. செயல்பாட்டில் தான் பார்க்கணும் அதை. நீங்கள் புரியுதுங்களா? அது நடந்ததா? வேற ஏதாவது பலன் அனுபவிச்சாரா? கட்சி எல்லாரும் காசு வாங்கி தானே கட்சி நடத்திட்டு இருக்கோம். அவங்க கிட்ட ஏதாவது கூட்டணிக்காக இல்லை எதுக்காச்சும் பொருள் உதவி பண்ண வாங்கினாங்களா?
இப்ப எங்க கொள்கையை நோக்கி நெருக்கமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்ஜுன் சம்பத் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு.
நீங்களே ஒரு கற்பனை கதையை கட்ட அவங்க பேசுறாங்க, அது அவங்களுடைய கருத்து. இப்போ நாங்கள் நெருங்கி போறோம்னு சொல்றோமா? இப்போ அண்ணன் சொல்றாரா நாங்கள் பிஜேபி கூட ஆர்எஸ்எஸ் கூட இணைஞ்சு செயல்பட செயலாற்ற போறோம்னு சொல்லியிருக்காங்களா எங்கேயாச்சும்?
இல்ல, இதே ஹெச் ராஜா அவர்கள் குறித்து பீகாரின்னு பேசியிருந்தாங்க சீமான் அவர்கள்.
ஆமா,
இப்பொழுது அறிஞர்னு சொல்றாருன்னு ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு சாஃப்ட் கார்னரா போனாரா போறாரா அப்படிங்கிறது சந்தேகத்தை எழுப்புறாங்கல்ல.
அதாவது எதுக்காக சொல்றாருன்னா, நீங்க வந்து தீவிரமான ஆரிய எதிர்ப்புனா திராவிடம் தான் சொல்றீங்க. நீங்க யார் அவங்களுக்கு வந்து அரசியல் ஆலோசனை யார் வந்தாங்க? பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வரான். ஏன் இங்கே எவனும் வந்து திராவிட நீங்க வந்து எல்லாருக்குமே நீங்க வள்ளலாருக்கே நீங்க தான், வள்ளுவருக்கே நீங்க தான் பாடம் எடுத்துனீங்க. உங்களுக்கு அந்த அறிவு இல்லை யாருக்கும்? ஏன் அங்கேருந்து ஒருத்தர் வந்து உங்களை வழிகாட்டியா வச்சு செயல்படுறீங்க, ஆலோசகராக வச்சு செயல்படுறீங்க? இங்கே எவனுக்கு அறிவு இல்லையா? நாங்கள் யாரையும் இப்போ அது மாதிரி தே தேடலை. அதுக்காக தான் சொல்றாரு. நீ ஏன் அங்கே போய் தேடி பிடிக்கிற பீகார்ல போய் இங்கே ஒருத்தர் வந்து ஆளுமை மிக்க ஒருத்தர் இருக்காரு, பேரறிஞர் இருக்காருன்னு சொல்றாரு.
இப்போ விஜய் அவர்கள் பெரியார கொள்கை தலைவரா அறிவிக்கிறார்.
இப்போ இருங்க ஒரு நிமிஷம். அச்சு ராஜா வந்து நீ வந்து இப்போ பேசினா சொல்லுங்க, அச்சு ராஜா எம்எல்ஏ ஆக இந்த மண்ணில் யாரு? அவர் யார் கூட்டணியை முத முத எம்எல்ஏ ஆனார்? இதே திராவிட துணையிலிருந்து தானே ஆனாரு. அப்புறம்
பெரியார் வந்து பெண்களுக்கு எதிரானவரா அப்படின்றதெல்லாம் உலகத்துக்குமே தெரியும். பெண்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல மீனாம்பாள் சிவராஜ்லேருந்து எல்லாம் சேர்ந்து முப்பத்தெட்டுல பெரியார்னு இனிமே அழைக்கணும் அவரை, பெண்களுக்காக பாடுபட்டதுனால அவரை பெரியார்னு அழைக்கணும்னு சொல்லி பெண்களே வச்சிருக்காங்க. அப்போ எப்படி பெரியார் பெண்களுக்கு எதிரானவராக முடியும்? பெரியார் உச்சபட்சமா அதை சொல்றாரு, நீ அடிமையா இருக்கிறது இந்த கர்ப்பப்பை தான் உனக்கு குழந்தை பெற்றுக்கிற மிஷினா நீ நீ அதனால உச்சபட்சமா சொல்ற, நீ கர்ப்பப்பை எடு, உன் அடிமைத்தனம் போவோன்னு உச்சபட்ச கோவம் தான் அது. இந்த சமூகம் வந்து பெண்கள் அப்படி வச்சிருக்கின்ற கோவத்துல தான் அதை சொல்றாரு. இவர் வந்து பெரியார் சொல்லாத கருத்தை சொன்னதா வந்து அதாவது பிரம்மா பிரம்மாவுடைய லீலைகளை எடுத்து சொல்றார் பெரியார். இதெல்லாம் பண்றான் இவன், பெத்த மகளுக்கிட்டே உறவு வச்சுக்கிறான். அப்போ வந்து சிவன் கேட்கும் போது காமம் வந்தா மகளாவது தாயாவது அப்படின்னு பிரம்மா சொன்னதை எடுத்து சொன்னதை பெரியார் பெண்கள் காமிச்சு வந்தா தாய் மகளோட உறவு வச்சுக்கலான்னு சொன்னதா பொய்ய சொல்லி பெரியாருன்ற பெரியாருன்னா அங்கே என்ன சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண் உரிமை, சுயமரியாதை. அப்போ ஒரு ஒரு பிம்பமாக உடைக்கிறதுக்கு பெண் உரிமையை உடைக்கணும். இவர் பெண் உரிமைக்காக பேசல, பெண்களை வந்து இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி முதல் பெண் உரிமையிலேருந்து உடைக்கணும். அது சமூக நீதிக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லை, ஆணைமுகத்துக்கு தான் சம்மந்தம். அப்போ ஒவ்வொரு பிம்பமாக உடைக்கிறதுக்கான வேலையை செய்யறது தான் செய்யற செய்கிறாருன்னு தான் என் நான் கருத்துக்கிறேன்.
திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு என்றெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியம் என்பது சில அரசியல் சூழ்நிலைகளாக திராவிடங்கள் ஒரு சில முன்ன பின்ன இருக்க சூழ்நிலை இருக்கு. ஆனா வந்து ஒரு காலத்துல அவர் விமர்சிச்சது கிடையாது. அவர் விமர்சிச்சதாக இப்போ பொய்ய சொல்லி ஆமக்கறி சாப்பிட்டேன், ஓடுல ஆம ஓடுல பயணிச்சேன், பிரபாகரன் அவர்கள் வந்து எனக்கு உணவு சமைச்சு கொடுத்தாங்க, அவர் வந்து ஒரு எப்படி சொன்னா ஒரு சமையல்காரன் மாதிரி அவர் சித்தரிச்சு சொல்றாரு. அவர் எவ்வளவு பெரிய விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர், அவர் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு போராளி, எங்களுடைய தேசிய தலைவர். இது போல தொடர்ச்சியாக அவரை விமர்சித்துக் கொண்டிருந்தால் அவருக்கு நடக்க போவது என்பது என்னவென்று என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிந்த விஷயம் என்னால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். சீமான் பேச்சை இனிமேல் யாரும் நம்ப போவதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களின் விடுதலை புலி மேதகு பிரபாகரன் அவர்களின் மனைவி இவருக்கு இட்லியை சமைச்சு கொடுத்தாங்க, இட்லிக்குள்ள கறி இருந்தது. ஏகப்பட்ட பொய் தொடர்ச்சியாக பார்த்தா அவர் பேசுறது எல்லாமே பொய்யாக ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை கேட்டு கேட்டு வந்து இணையத்துல வந்து நம்மளுக்கு வந்து உண்மையா வெறி வெறுப்பு தான் வருது. தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் அமைதியா இருக்கோம்.
இப்போ விஜயுடைய அரசியல் வருகை தான் பெரியாருக்கு எதிராக சீமான் அவர்களை போக வச்சிருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதை நீங்க ஏற்கிறீங்களா?
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை எங்களை நோக்கி பெரியாரை நோக்கி பேச வைக்குது. விஜயை பத்தியே பேசுறது விஜயை பத்தி பேசுறதுக்கே நிறைய இருக்கு, இன்னும் வரும்.
அவர் கொள்கை தலைவராக அறிவித்தது தானே.
இன்னும் சொல்லணும்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து அதுனா தமிழக வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகம் அவர் பேர் விஜய், புஸ்லி ஆனந்த், இவர்களை தாண்டி அந்த இடத்திலே தமிழ்நாட்டிற்கு தேவையான, மாநிலத்திற்கு தேவையான, மாநில சுயாட்சிக்கு தேவையான ஏதாவது ஒரு கருத்தியலை பேச அந்த கட்சியில் யாராவது இருக்கிறார்களா? நாங்க அவங்கள ஒண்ணும் பண்ண வேண்டாம். நாங்க தமிழ் தேசியத்தை நோக்கி ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கிறோம். விஜயை பார்த்து விஜய்க்காக பெரியாரை இது பண்ண வேண்டியது. பெரியாருங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்டமைக்கப்பட்ட பிம்பம். இப்ப யாருங்க கிட்ட சண்டைக்கு வரா? திமுக தானே சண்டைக்கு வருது.
அந்த முடிவு
இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது, அங்க வந்து திமுக வர்சஸ் நாம் தமிழர் நேரடியா களம் வருது. இதுல பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய ஓட்டுகளை அறுவடை செய்துதான் பெரியார் எதிர்ப்ப நாம் தமிழர் கட்சியின் கையில் எடுக்கிறான் திருமாவளவன் சொல்றாரு.
பிஜேபிக்கு அவங்க அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கா, வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அது பெரியார் பிறந்த மண்ணு, பிறந்த ஊர் வந்து இது ஈரோடு இல்லையா? அதனால ஈரோ அது சம்பந்தமான விஷயங்களை பேசுகிறோம். பெரியார் நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை, பெரியார் பெருமையை நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறாருல்ல அண்ணன், பேசுங்களேன். பெரியார் அது மாதிரி ஒரு பேசிட்டாரு, அதனால வந்து நீங்கள் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுங்க, பேசுங்க. பேச்சுரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல, பேசுங்க.
பெரியார் வந்து பெண்களுக்காக போராடினாருன்னு சொல்றீங்க.
ஆமா,
பெரியாருடைய கருத்தை சொல்லி ஈரோடு இடைத்தேர்தலை நீங்க சந்திப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சீங்க, அரசியல்வாதிங்க யாருமே வந்து பெரியாருடைய எல்லா கருத்தையும் மக்கள் மத்தியில சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அதனால தான் கடைசி வரைக்கும் பெரியார் தேர்தலில் நிக்கல. ஏன்னா ஒரு சமூக மாற்றத்தை பார்க்கும்போது அரசியல்வாதிங்க இப்போ ஒரு மேடைக்கு போறோம், இப்போ இந்த இடத்துக்கு வரோம், இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா, இவங்கள வந்து எப்படி பேசணும் அப்படின்னு அரசியல்.
ம்.
ஆனால் பெரியார் அப்படி இல்லை, இதுவே தப்புடா அப்படின்னு.
ம்.
அந்த நீ உயிர் தியாகம் பண்ணக்கூடாதா, நீ அவனை வந்து அவ நம்மளை கண்டு பயப்படுற அளவுக்கு சமூகத்தை மாற்றணும், அதுக்கான வேலையை செய்யணும், நீ ஏன் உன்னை உயிர் தியாகம் செய்யணும், அதை கூட திட்டுவார். அவனா அவருக்கு புரிதல் என்னன்னா சமூகம் மாறணும், அடிப்படை சமூகம் மாறணும்.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தலைவராக வந்தோடனே அது வரைக்கும் தேர்தலில் நின்றவங்களாம் இனிமேல் தே நீதி கட்சி தேர்தலே நிற்காதுன்ற நிலைப்பாடு ஏற்றுனாங்க. அப்போதான் அதுல தேர்தலில் நிற்கணுன்ற தலைவர்கள்லாம் பெரியார்கிட்ட இருந்து வேலைக்கு போறாங்க. அப்படி ஒவ்வொரு கருத்துக்கும் அரசியல் பலத்துல இருக்கிறவங்களாம் விலைக்கு தான் போயிருக்காங்க.
இல்ல. ம். இப்போ பல பேர் வந்து சீமான் அவர்கள் ஈழத்துல போ ஈழத்துல எடுக்கப்பட்டு போனது உண்மைதான், புகைப்படங்கள்லாம் போலி அப்படின்னு சொல்லி வந்து வந்துட்டு இருக்காங்க. அது ஒருத்தர் சந்தோஷங்கிற சவாலே வர்றாரு. இதை நாம் தமிழர் கட்சி அந்த சவாலை எதிர்கொள்ளுமா?
எதிர்கொண்டு இருக்குது. ஆல்ரெடி மூத்த தமிழ் ஈழத்துல தலைவரோட களத்துல இருந்த போராளிகள்லாம் இப்ப வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் அங்க வந்தது உண்மை, அண்ணன் அங்க வந்து என்னென்ன விஷயங்கள்ல ஈடுபட்டதாக அண்ணன் இவ்வளவு நாள் சொல்லி கொண்டிருந்தாரோ அது அத்தனையும் உண்மை என்று எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, மிக முக்கியமா சீமானுங்கிற ஒரு தனி மனிதன் தமிழீழம் அங்கு வீழ்ந்த பிறகு தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான ஒரு நாடு, தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி முறை வடிவமைப்பு நீங்க பதினைந்து பதினாறு வருடமாக ஓயாமல் முழங்கி கொண்டிருக்கும் போது அது தமிழர்களிடையே ஒரு எழுச்சியை பெற்று வரும் பொழுது ஆளும் வர்க்கம் ஆளும் வர்க்கம் அது யார் வேணா இருக்கலாம், மத்திய அரசா இருக்கலாம், மாநில அரசா இருக்கலாம், ஆளும் வர்க்கத்தோட இருக்கிறவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இவர்கள் ஒரு தேசிய இனம் எழுந்து வருகிற அந்த நேரத்திலே அந்த கருத்துருவாக்கத்தை யார் இங்கு விதைத்தாரோ, இங்க நாம் தமிழர் கட்சியில சீமான் அண்ணன் விதைச்சாங்க, ஐயா மணியரசன் ஐயா விதைச்சாங்க அப்படின்னு அந்த கருத்துருவாக்கத்தை யார் விதைத்தார்களோ அந்த விதைத்தவரை இவர்கள் எள்ளி நகையாடுவதற்கு உண்டான எல்லா விதமான அவதூறுகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால என்ன அனுகூலம்னா, இனி எதிர்காலத்துல யாராவது ஒருத்தர் மாநிலம் சார்ந்தோ தேசிய இனம் சார்ந்தோ மாநில உரிமைகள் சார்ந்தோ பேசும்போது அது எடுபடாம போயிடும்.
ம்.
இது இங்க இன்றே வீழ்த்தப்படுகிறது.
ம்.
அப்படி வீழ்த்தப்பட்டது அது அதுக்காக தான் அண்ணன் மேல இவ்வளவு அவதூறு. அவரு அவர் ஸ்ரீலங்கா போனா உனக்கு என்ன, போகலைன்னா உனக்கு என்ன, ஆமகரி சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடலைன்னா உனக்கு என்ன, தலைவரோட இருந்தா உனக்கு என்ன, இல்லைன்னா உனக்கு என்ன.
இல்ல, பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே ஒரு மண்ணு தான். இந்த நாட்டுல பல பேர் போராடி இருக்கிறாங்க, பெரியார் மட்டும்தான் போராடினாங்க அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு.
பெரியாரே மண்ணுன்னு சொன்னவருக்கு மண்டையில மண்ணு தான் இருக்குதுன்றது தான் உண்மை.
ஆ.
பெரியார் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அயோத்திதாஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருமே வந்து வெகுஜன மக்கள் இயக்கமா இதை கட்டலை. இங்க திருக்குறளை கூட பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது பெரியார் தான்.
ம்.
ஒரு வருஷம் முழுக்க திருக்குறள் மாநாடு நடத்தி இன்னைக்கு எல்லார் கையிலும் தவற திருக்குறள் வந்து வெகுஜன மக்கள் கிட்ட எடுத்து போற இயக்கமா சக்தியா பெரியார் இருந்திருக்காரு. அதனால தான் நாங்கள் பெரியாருன்றது சொல்றோம். இப்போ நீங்க இந்திய அரசியல் சட்டம் கூட
ம்.
நடைமுறைக்கு வரும்போது வேலைவாய்ப்பு தான் இடஒதுக்கீடு இருந்தது. ஆனால் கல்வியில இடஒதுக்கீடு இல்லை. அதை பெரியார் தான் போராடினார். அது இந்தியா முழுக்கமான வாய்ப்பை கொடுத்தது எல்லாருக்குமே. அப்போ வந்து அவர் வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்றதுல இங்க படிக்கிறவன் எல்லாருமே இது பெரியார் மண்ணுன்னு ஒத்துன்னு தான் ஆகணும்.
ம்.
இல்லைன்னா நீ படிப்பெல்லாம் விட்டு போயிடணும்.
ம்.
பெரியாருடைய சமூக நீதி நீ ப நீ படிக்கிறத விட்டு இனிமேல் பெரியாரால கிடைச்ச எங்கள் உரிமை வேணான்னு படிக்கிறத விட்டு போயிட்டீங்கன்னா
இல்ல, இப்போ தமிழர்களா இருக்கிறோம், இப்ப தமிழ் பேசுறோம், தமிழர்களா இருக்கோம். இவர்களை இவங்களை எதுக்காக திராவிடர்கள்னு சொல்லணும்? திராவிடம்ங்கிறது எதுக்கு வருது? இது எங்களோட அடையாளத்தை மறைக்கிறதுங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
கரெக்ட். நாங்களும் தமிழர்கள் தான் சொல்றோம். ஆனா எங்க வந்து இப்போ நீங்க வாவேசு ஐயர்னு ஒருத்தர் இருந்தார், தமிழ் தாத்தான்னு சொல்றாரு. அப்ப தமிழ் தாத்தான்னு வாவேசு ஐயர் வந்து தமிழரா வர முடியாதுல்ல. அப்போ பார்ப்பனர்களை விலைக்கு வைக்கிறதுக்காகனா ஒரே ஒரு அடையாளம் தானே தவிர அது நிலப்பரப்புக்கோ அதுவும் இல்லை, அது தமிழ் சொல்லன்றதும் பெரியாருக்கு தெரியும். அவர்களை விலக்கி வைக்கிறதுக்காக அவருடைய பண்பாடு வேறு, எங்களுடைய பண்பாடு வேறு. அதை விலக்கி வைக்கிறதுக்காக மட்டும்தான் திராவிடர்.